அடுத்து ஒசூர் போயிருச்சுப்பா. ஒசூர் குடும்ப கஷ்டம் கேட்டு வந்திருக்கணும் அப்படின்னு கூறுறாருப்பா.
நீ போப்பா. ஏல இந்த மாதிரி மொத்தமாக பாட்டியா? எங்க பாட்டி வீட்டுக்கு போ. போ, தாத்தா கிட்ட போ.
கருப்பசாமி அப்படி பார்க்கக்கூடிய தள்ளி உட்காரு. கருப்பசாமி அப்படி பார்க்கக்கூடிய வாய் உன்னோட குடும்பத்தை பார்த்தப்பா. குடும்பத்தை பார்க்கக்கூடிய வாய் அப்படின்னா இல்லை ஒரு குழப்பம் இல்லாம ஓரளவுக்கு இருக்கு. சரியாப்பா? அதே மாதிரி வந்து பார்க்குற வாய் கட்டமனை இழுத்து பார்க்கக்கூடிய வாய் அப்படின்னா எதிர்பார்க்கக்கூடிய வாய் எதிர்ப்பு இருந்தாலே மாற்றி அமைச்சு கொடுத்துட்றேன். சரியாப்பா? அதை குழப்பங்கள் இல்லாமல் முடிச்சு கொடுத்து குடும்பம் ஒற்றுமையாக செயல்படுத்தி கொடுத்தா போதுமாப்பா?
என் உடம்புல பாரு சாமி, 3 வருஷம் ஆகுது, 4 வருஷம் ஆகுது. என் உடம்புல எதுக்கு அமாவாசை பௌர்ணமி வந்தால் இந்த பிரச்சனையை வச்சுருக்கிறேன், இந்த குழப்பத்தை வச்சுருக்கிறேன்? எதனால? இல்லை உடம்புல பிறந்ததா? யாராவது செஞ்சு வச்சுருக்கிறாங்களா?
இப்போ செஞ்சது இல்லைப்பா. இப்போ செஞ்சது இருந்தால் நான் சொல்ல மாட்டேனா? சரியாப்பா?
பின்ன எதனால இந்த மாதிரி இந்த
இப்போ நான் உன்னோட உடல் வந்து இப்போதைக்கு வந்து முதல் வாக்கு தானேப்பா? முதல் தானே கேட்க வந்தேன்.
ஆமாம் சாமி.
இப்போதைக்கு வந்து உட்காந்துக்கிறது என்ன பிரச்சனை, எது என்னன்றதை நான் விளக்கத்தை சொல்கிறேன். சரியாப்பா? அதை மட்டும் கேட்டு தெரிஞ்சுக்க. சரியாப்பா? அடுத்த விளக்கத்துலேருந்து அடுத்த முறை வரும்போது என்ன விளக்கம், இதில் முடியுமா முடியாதான்றதை நான் தரேன். சரியாப்பா? என்னோட கனியை உன்னோட கட்டுமனைக்கு போன பிறகுதானப்பா எல்லா விளக்கமும் எனக்கு தெரியும். சரியா? உன்னோட குலதெய்வத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, எனக்கு என்ன வழி இருக்குது, மற்றவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதுன்னு தெரியும். சரியா? இது யாருப்பா?
என் புள்ள என்னாண்டு வந்து சேருமா வராதா பாரு சாமி.
இப்போ இது யாரு?
அவங்க தனியாக பார்க்குவாங்க. என் புள்ள 5 வருஷம் ஆகுது.
இப்போ நீ எந்த ஊரு?
வர்றதில்ல, பேசுறதில்ல.
ஒசூரா?
நான் என்னப்பா சொன்னேன்? இதான் குழப்பத்துக்கு காரணம் ஆகுறது வாக்கில். சரியா? மூணு முறை காலில் விழுந்துட்டு நீ தனியாக உட்காரு. சரியாப்பா? நான் ஒசூர் ஒரு ஒரு ஊருக்கு போடும்போது அந்த விளக்கம் வந்து அந்த காலில் விழுந்துட்டு வந்தால் என்ன தொழில், என்ன இதுக்கு கேட்க வந்திருக்குன்னு நான் விளக்கம் வரும். சரியா? இப்போ ரெண்டு பேர் ரெண்டு குழப்பத்தை வச்சுக்கின்னு ரெண்டு சைடு உட்காந்தா அதுக்கு என்ன விளக்கம் வரும்? இதுவும் குழப்பம், அதுவும் குழப்பமா, குழப்பம் தான். சரியாப்பா?
மணிசாமி என்ன குழப்பம்?
அப்போ நேரா உட்காரு வந்து. அந்த மூணு கனியை முதல்ல வந்து இரண்டா பொளந்து ஒரு உப்பு தேய்ச்சிட்டு, முடிஞ்சதை வந்து அந்த கனியை வந்து உடலெல்லாம் தேய்ச்சிட்டு நீ குளிச்சிடணும். சரியாப்பா? 3 நாள் மட்டும் அந்த கனியை செய். அடுத்து உன்னோட உடல் எல்லாமே இருக்கிற பிரச்சனை எல்லாமே சரிப்படுத்தி தரேன். சரியா? அப்படி முடிச்சு கொடுத்து எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்தா எனக்கு என்னப்பா செய்வ?
நீ என்ன என் மனசுல கொடுக்குறியோ அதை செய்யறேன் சாமி. என் உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லாத, என் கால் கை உடம்பு வலி எதுவுமே இல்லாத, என் மண்டை வலி இல்லாத, எந்த பிரச்சனையும் இல்லாத ஆரோக்கியமா வச்சுக்கினேன்.
நான் இப்ப எதுக்கு தேய்க்க சொன்னேன்?
நீ என்ன மனசுல கொடுக்குறியோ அது நான் செய்யறேன் சாமி. நீ மனசுல என்ன தோணுதோ அது நான் செய்யறேன்.
இப்போ முதல்ல வந்து நான் எங்க தேய்க்க சொல்றேன், என்ன பிரச்சனை இருக்குதுன்னு நீ புரிஞ்சுக்கப்பா. சரியா? எல்லாம் இன்னொரு விஷயம் தெரியுமாப்பா? எல்லா தெய்வத்துக்கிட்ட வாக்குவாதம் பண்ற மாதிரி இந்த தெய்வத்துக்கிட்ட பண்ண முடியாது. சரியா? நல்லா புரிஞ்சுக்க. சரியாப்பா?
சரி சாமி.
உன் தெய்வம் என்ன தெய்வம்?
எல்லாம் வீரகாளி.
அதுக்கான விளக்கம் அப்படின்னு பார்க்கக்கூடிய வாய்ப்பு அடுத்த முறை சொல்றேன். சரியா? இப்போதைக்கு முடியும். சரியா? அவங்களால என்ன பிரச்சனை இருக்குது, எதனால நடக்குது அப்படின்றது எல்லாமே தெரிஞ்சிடும். சரியா?
இந்த கனி தரேன் இல்லையாப்பா, அந்த கனி மூலியமா உன்னோட கட்டுமனையில நான் நுழைவேன். சரியா? அனுமதியோட, உன்னோட குலதெய்வத்தை அனுமதியோட இந்த இடத்துக்கு வந்துனுக்கிறேன். இந்த இடத்துல இருந்து என்னை அழைக்கிறாங்கன்றதுக்கு அர்த்தம் அதுதான். சரியா? என்ன பிரச்சனை இதால என்னை முடிச்சு விடுன்னு அனுப்பி விட்டுருக்காங்க. சரியா? இதான் விளக்கம். சரியாப்பா?
சரி சாமி, என் பிள்ளை கொண்டு வந்து என்னன்னு சேர்த்துவையா சாமி?
எப்பா, இதை முடிச்சு தரேன். உன்னோட பிரச்சனை உடலை சரிப்படுத்திக்க. சரியா? அப்படியே இல்லை, இது முடிச்சுட்டு எல்லாமே முடிச்சு தரேன் அப்படின்னா உன்னோட குழந்தைக்கு என்ன வரம் அப்படின்றத அதையும் சேர்த்து தரேன். கையில் வாங்கப்பா. இதை வந்து மூணு கனியை வந்து நான் சொன்ன மாதிரி செஞ்சுக்க. சரியாப்பா? ஒரு கனி தரேன். அந்த கனியை வந்து, இந்த கனியை வந்து உன்னோட குலதெய்வத்தை பூஜை அறையில் வச்சு உன்னோட குலதெய்வத்தை வச்சு வணங்கி, கனி மாறக்கூடாது. கனி மாறினா வாக்கு மாறிடும். சரியாப்பா? கனியை வந்து தனித்தனியாக வச்சுக்க. எல்லாமே சரிப்படுத்தி தரேன், உறுதியாக காப்பாற்றி தரேன். அப்படி முடிச்சு கொடுத்த பிறகு இப்போதைக்கு வந்து என்னால் முடிஞ்சது செய்ய முடியுமா முடியாதா, நீ புடிவாதம்னா இதை வந்து நான் காப்பாற்றி கொடு, நான் பண்ணுறேன் அப்படின்றதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமா? சரியா?
சொல்லு சாமி. நீங்கள் தான் சொல்லணும் சாமி. சாமிக்கு தெரியாது என்ன இருக்குது?
இதுக்கா விளக்கத்தை நீ உடல் வந்து குணப்படுத்திக்க. சரியா?